வணக்கம் நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18/07/2025 ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இதில் யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொர்ண கேரளாவுடைய குழுக்கள் தான் இருக்குது. இன்றைக்கி இதில் வந்து பேஸ் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கண்டிப்பாக கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 005ன்னு கொடுத்தாங்க இல்லையா? அஞ்சாம் நம்பர் தான் கொடுத்தாங்க. நமக்கு ஏற்கனவே இதே மாதிரி ஒரு ரிசல்ட் வந்து நமக்கு ஏழாம் நம்பர் கொடுத்தாங்க, 007ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் இந்த ட்ராவும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 696ங்கிற நம்பர் இன்றைக்கி ட்ரையல் ரிசல்ட்டாக கொடுத்தாங்க. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 561. இது போன வாரம் நம்ம சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக இந்த மெத்தடு சூப்பராக பாஸ் ஆயிருந்தது. அதே மாதிரி இந்த வாரமும் நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 796, அதே மாதிரி 500 012, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 790, 932, 657, 561. இதுதான் நமக்கு இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த ட்ரா கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதா, கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க. எனக்கு இது ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த 005 மேட்ச் பண்ணி திரும்ப வந்து அஞ்சாம் நம்பர் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் மூணாம் நம்பர் நமக்கு லிஸ்ட்டில் இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி சேனல் நீங்கள் ஏதாவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அது உங்களுக்கான சேனலாக தான் இருக்குது. முழுக்க முழுக்க உங்களுடைய ராசியினுடைய தன்மை, நீங்கள் ஒரு நட்சத்திரத்தில் ஒரு ராசியில் பிறக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய தன்மைகள் என்ன, நீங்கள் என்ன மாதிரியான குலதெய்வங்கள் வழிபாடு செஞ்சால் நீங்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் வெற்றி அடையிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கும். பணப்புழக்கத்துக்கான வாய்ப்புகள் எந்தெந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு கொடுக்கும், அந்த நட்சத்திரத்தில் நீங்கள் வந்து அதனுடைய நட்சத்திரத்தினுடைய சிம்பிளை நீங்கள் ஃபோட்டோவை எடுத்து பாக்கெட்லேயோ இல்லை செல்ஃபோன்லேயோ வைக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதையும் நம்ம தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ட்ராவ்லையும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த ட்ராவ்லையும் நமக்கு நிறைய விஷயங்கள் நம்ம நாளைக்கு போடக்கூடிய விஷயத்துல நிறைய விஷயங்கள் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் அதை கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஓல்டு ரிசல்ட்லாம் கொஞ்சம் பார்த்துங்க. அதுலேருந்து நமக்கு மறுபடியும் மேட்ச் ஆகிறக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் pending number A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 8, சி போர்டில் 6 தான். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 9, சி போர்டில் 3. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 32, பி போர்டில் 19, சி போர்டில் 29. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 7, சி போர்டில் 13. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 10, சி போர்டில் 21. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 7, சி போர்டில் 9. அதுக்கு அடுத்தபடியே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் 26, பி போர்டில் 1, சி போர்டில் உங்களுக்கு 2. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 27, பி போர்டில் 1, சி போர்டில் நமக்கு 0. நீ அதுவும் உங்களுக்கு நேற்று தான் வந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 17, பி போர்டில் 5, சி போர்டில் 10. அடுத்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டு 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 4, பி போர்டில் 5, சி போர்டில் 1. இவ்வளோ தான் நமக்கு மேட்ச் ஆகுது. இதில் தான் வந்து உங்களுக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. இதில் அதிகமான பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர்.
ஆக்சுவலாக மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதத்துலேயே ஃபஸ்ட்டு நமக்கு இன்ன வரைக்கும் வரல. ஏன்னா 32 நாளாக ஏ போர்டில் வராமல் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 20 நாளாக நமக்கு பி போர்டில் வராமல் இருக்குது. 29 நாளாக நமக்கு சி போர்டில் வராமல் இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இது இருக்குது. சரிங்களா? நீங்கள் மூணாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் மூணாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அதுலேயும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன அடிச்சிருந்தாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை கனெக்ட் பண்ணி பார்த்தா கூட நமக்கு மறுபடியும் மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு 6 9 6. சரிங்களா? இப்போ 696ன்னு அடிச்சிட்டாங்க. இப்போ இதுக்கு அதிகமான மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பரும் ஃபஸ்ட் இடத்துல தான் இருக்குது. ஏன் மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அப்படி மேட்ச் ஆகிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதா, கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏ போர்டில் 10, பி போர்டில் 21. அதுவும் நமக்கு அங்கே அதிகமான பெண்டிங் நம்பர் தான். ஏன்னா இந்த மாதத்தில் அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சாம் நம்பரும் 21 நாளாக சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. அது நமக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் அஞ்சு நாளாக வந்து உங்களுக்கு பி போர்டில் வர 10 நாளாக பி போர்டில் வராமல் இருக்குது. ஏற்கனவே ஒரு 5 நாளைக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி அடித்தாங்க. ஆனால் இருந்தாலும் நமக்கு 10 நாள் பெண்டிங்கில் தான் வருது. அதே மாதிரி மூணாம் நம்பர் ஏன் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் பெண்டிங்கில் இருந்துச்சு. அது இன்றைக்கி எடுத்துட்டாங்க. நமக்கு ஆறாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அது இன்றைக்கி எனக்கு வந்துருச்சு. கண்டிப்பாக நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணாம் நம்பர் தான் பெஸ்ட்டாக தெரியுது. யாருக்காச்சும் மூணாம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருது, எனக்கு இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி இந்த 005ங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க இல்லையா? அந்த 005லேருந்து ஏதாவது மேட்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சொர்ண கேரளா நம்ம நேற்றே போன வாரமே சொன்னோம், அது மாதிரி தான் ஆடுறாங்க. அப்படி அதுலேருந்து ஆடினாங்கன்னா கொஞ்சம் அந்த மேட்சாக பண்ணி அஞ்சாம் நம்பர் ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 3 5ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணுங்கிற கணக்கில் கொண்டு வரோம். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டே ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு 567 திரும்ப 6 5ன்னு திரும்ப ரிட்டர்ன் கொண்டு வந்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 790ன்னு கொண்டு வந்தாங்க. 9 நம்பர் திரும்ப கொண்டு வந்துட்டாங்க இல்லையா? அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆனால் கூட நீங்கள் அது மாதிரி ஏதாவது செட் ஆகுது அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் இருக்குது 0க்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9ஆம் நம்பர் இருக்குது 4 நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் இருக்குது 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுதான் எனக்கு மேட்ச் ஆகுது. இதில் நான் இன்றைக்கி கொடுக்கக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் 359, 592, அதே மாதிரி 389, 295, 953, 592, 235, 352, 953, 239. இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அந்த நம்பர் கொண்டு வரோம். பட் உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா இதில் நான் என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக 3ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும். ஏன் சொல்கிறேன்னா உங்களுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். சரிங்க, நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 35, 59, 32, 29, 59, 53, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 25.
95, 23, 39, அதே மாதிரி 32, 39, 50, 29, 29, அதே மாதிரி 35, 59. சரிங்களா? இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா இதில் வந்து நமக்கு 5ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுதான் இந்த பேசிக்கான இந்த ட்ராவோட கணக்கு. பட் இவங்க எப்படி வைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியல. ஆனால் இருந்தாலும் நமக்கு மாதம் கிட்டத்தட்ட ஒரு 17 ட்ரா ஆயிடுச்சு, 18 ட்ரா ஆயிடுச்சு. அப்போ கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்குற நம்பர் ஆடுவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா தொடர்ந்து நமக்கு தெரியும், நமக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு இதுதான் ஆடுவாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு வச்சுருக்கோம். பட் அதை தாண்டி நமக்கு வின்னிங் வரணும் அப்படின்னா கரெக்டாக அவங்க எப்பயும் அடிக்கிற மாதிரி ஆடுனாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு இன்றைக்கி சொன்ன மாதிரி 53 இல்லைன்னா 52 இந்த மாதிரி நம்பர்கள் வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. பட் உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அதுக்குள்ளே வரக்கு 35, இந்த மாதிரி 52 இந்த மாதிரி நம்பர்கள் எல்லாம் வந்து 5ஆம் நம்பர் பேச வச்சு 1ஆம் நம்பர் பேச வச்சு இந்த மாதிரியான நம்பர்கள் ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. சரிங்களா? பட் அவங்க எதாவது மாற்றி ஆடினாங்கன்னா தான் மாறுமே தவிர மற்றபடி எப்பயும் போல் நார்மலாக ஆடினாங்கன்னா கண்டிப்பாக அது நமக்கு விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 3ஆம் நம்பர். ஏன்னா 6க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், 9க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த 6ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் ஏன் கொடுக்குறேன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6, 8, 2, அதே மாதிரி 4 இந்த 3 நம்பருமே இந்த 6ஆம் நம்பருக்கு ஸ்பெஷலாக வரக்கூடிய நம்பர் 1. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6ஆம் நம்பருக்கும் இந்த 3ஆம் நம்பருக்கும் ரொம்ப சேர்ந்த மாதிரி, 6ஆம் நம்பருக்கும் 9 நம்பருக்கும் சேர்ந்த மாதிரி வரக்கூடிய நம்பர்களில் 3ஆம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டு. சரிங்களா? அந்த மாதிரி ஏதாவது ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இங்கே கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. 3ஆம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9க்கு 5 ஆடலாம், 6க்கு 5 ஆடலாங்க. கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்கிற மாதிரி இதுக்கு பார்ப்போம், இதுதான் பார்ப்போம். அதே மாதிரி 2ஆம் நம்பர் 9க்கு 2, இது 2ஆம் நம்பர் பெண்டிங்கே இல்லைங்களே அப்படின்னா பெண்டிங் இல்லை, ஆனால் இருந்தாலும் அதில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு சொல்லி சில நம்பர் இருக்குது. அதில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால் கொடுக்குறேன். இருக்கான்னு பாருங்கள். 6க்கு 2 6ஆம் நம்பர். ஏன்னா நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா இந்த சார்ட்டை கவனமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த மாதம் பூராமே 6ஆம் நம்பர் எங்கெங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் 2ஆம் நம்பர் மேட்ச் ஆயிடுது. சரிங்களா? அதுதான் நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து வின்னிங் எடுக்கிறது முக்கியம் இல்லை, சார்ட்டு எப்படி போகுது, இந்த ட்ரா எப்படி போகுதுங்கிற அதை கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்தீங்கனாலே ஓரளவுக்கு வின்னிங் எடுக்க முடியும். அதே மாதிரி 9 நம்பருக்கான பேஸ் இருக்கணும். ஏன்னா 9 நம்பர் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். இருக்குதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 33, 55, 22, 99 இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் இருக்குதான்னு பாருங்கள். ஏன்னா நான் தான் சொல்லிட்டேன்ல, உனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தாண்டி அவங்க எப்பயும் மாதிரி ஆடினாங்கன்னா நமக்கு வின்னிங் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.